அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. Sayyidhuna Uthman Ibn Mal 'oon ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துறவரம் மேற்கொள்ள விரும்பி அனுமதி கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி மறுத்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து பூஜ்ஜியம் ஏழு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உஸ்மான் இப்னு மல்ஊன் அவர்கள் பற்றி உண்டான விஷயங்கள் நபித்தோழர்களுக்கு கனவின் மூலமாக காட்டப்படுகின்ற போது அதற்கு உண்டான விளக்கம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது. கனவில் உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உரிய ஓர் ஆறு சொர்க்கத்தில் ஓடிக்கொண்டிருப்பதாக ஒரு நபித்தோழர் கனவிலே பார்த்தார். அல்லாஹுடைய தூதரிடம் வந்து அது குறித்து தெரிவித்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது உஸ்மான் இப்னு மல்ஊனுடைய நற்செயல்கள் என்று கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஒன்பது இரண்டு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு ஒரு மேன்மைக்குரிய நபித்தோழராக திகழ்ந்தவர்கள். இஸ்லாமிய மார்க்கம் மக்காவிலே எடுத்துரைக்கப்பட்ட துவக்க காலத்திலேயே பதினாலாவது நபராக இஸ்லாமிய மார்க்கத்தில் தன்னை இணைத்துக் கொள்கின்ற அந்த வாய்ப்பை பெற்றுக்கொண்டவர்கள். மக்கத்து நிராகரிப்பவர்களால் கடுமையான தொல்லை ஏற்பட்ட போது இஸ்லாமிய மார்க்கத்தை தெளிவாக பின்பற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே ஹிஜ்ரத் செய்கின்ற, அதாவது மக்காவை துறந்து மதீனாவுக்கு வருகின்ற அந்த வாய்ப்பையும் பெற்றுக்கொண்டவர்கள். மது, சாராயம் போன்றவையெல்லாம் ஹராமாக்கப்படுவதற்கு முன்பே மக்காவில் மது கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்த நாளில் அதை தனக்குத்தானே ஹராமாக்கி கொண்டவர்கள்தான் இந்த உஸ்மான் பின் மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். தான் மது அருந்தாமல் இருந்ததோடு மாத்திரமல்லாமல் அதை மற்றவர்களுக்கும் எடுத்துரைத்தார்கள். மது எனக்கு ஹராம், இனி என் வாழ்நாள் முழுவதும் நான் அதை குடிக்க மாட்டேன் என்று அறிவிப்பு செய்தவர்கள். இது ஒரு தைரியமான செயலாக மக்காவிலே பார்க்கப்பட்டது. காரணம், இனி அவர்கள் எங்கும் குடிப்பவர்களாக பார்க்கவே முடியாது.
எந்த மது, அந்த மது சம்பந்தப்பட்ட காரியங்கள், மது விருந்து அவரை அழைக்க முடியாது என்கின்ற நிலைக்கு மக்களால் அறியப்பட்டவர்களாக இந்த உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு உபரியான வழிமுறையான விஷயங்களையெல்லாம் எடுத்து நடந்தார்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இவர்கள் சிறந்த ஒரு வழிகாட்டு முறையை எடுத்து அதை பின்பற்றி நடந்தார்கள் என்பதும் இவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகச்சிறந்த ஒன்றாக பாவிக்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து தான் முற்றிலுமாக துறவறம் மேற்கொள்ளப் போகிறேன், எனக்கு இல்லற வாழ்க்கை இன்பமளிக்காது என்று வந்தபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படியெல்லாம் நீங்கள் நினைத்துவிடக்கூடாது, இல்லற வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என்பது என்னுடைய வழிமுறை, அதை நீங்கள் ஒருபோதும் புறக்கணிக்க கூடாது, எனவே அதற்காக வேண்டி உங்களை நீங்கள் சித்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மன வாழ்க்கையினுடைய மகத்துவத்தை உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துச் சொன்னார்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல் அவர் மறைந்ததற்கு பின்பாக அவருடைய ஜனாசா மஸ்ஜிது நபவிக்கு கொண்டு வரப்பட்டது. பெருங்கூட்டத்தினர்கள் அந்த ஜனாசாவிலே கலந்து கொண்டார்கள். ஜன்னத்துல் பகி என்ற பொது மண்ணறையிலே நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். மஸ்ஜிது நபவியிலே இருந்து ஜன்னத்துல் பக்கி வரை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஜனாசாவை அதன் முன்னிரு பக்கங்களையும் பிடித்து சுமந்து சென்றார்கள். அந்த அளவிற்கு மிகச்சிறந்த நற்பேர்களை பெற்றவர்கள்தான் உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவர்களுடைய வாழ்வியல் வரலாற்று உண்மைத்தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.